Uzhavi magan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நெல்லை வந்து நம்ம எப்படி பதப்படுத்தி வைக்க போகிறோம், அதுவும் இந்த வண்டுகள் எல்லாம் நம்ம நாள் கணக்கில் நம்ம நெல்லை நம்ம மூட்டை பிடிச்சி வைக்கும்போது அந்த நெல்லில் வண்டு வந்து அரிசியை வந்து நல்லா அரிச்சு மாவு போல் ஆக்கிடுங்க. அந்த குறையெல்லாம் இல்லாமல் எப்படி நம்ம நெல்லை வந்து பதப்படுத்தி வைக்கிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல நெல்லை அறுத்து அடிச்சுட்டு அதை நல்லா வெயிலில் வந்து காய வைக்கணுங்க. குறிப்பாக ஒரு ஏழு நாட்களில் வந்து நம்ம அதை என்னென்ன செய்யணும்னா காய வைக்கணுங்க. அப்படி வெயிலில் அதிக நாட்கள் நம்ம காய வைக்கும்போது வண்டுகளுடைய தா தாக்குதல் என்பது குறைவாகவே இருக்குங்க. அதுக்காக தான் அதை நாங்கள் ஏழு நாட்களுக்கு நம்ம குறைஞ்சபட்சம் அதை நல்லா காய வைக்கணுங்க. காலையில் ஒரு டைம் களைச்சி விடணும், மதியம் மொத்தம் ஒரு மூணு டைம் வந்து நல்லா வந்து எல்லா பயிரும் வந்து அது காயிற அளவுக்கு களைச்சி விடணும். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம நெல்லில் இருக்கிற பதிரை வந்து நீக்கணுங்க. அதுக்கு வந்து நெல்லை வந்து நல்லா தூத்தணுங்க. அது நல்லா தூ காற்று அடிக்கும்போது நல்லா தூத்துனா பதிர் நெல்லெல்லாம் இடைய போயிடும். நெல்லை வந்து நல்ல வளர்ச்சியான அதாவது இருக்கிற நெல் மட்டும் நமக்கு கிடைக்குங்க. அதுக்கடுத்து நம்ம நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நமக்கு தேவையான ஒரு பொருள் தாங்க இந்த வசம்பு. இந்த வசம்பு ஏன் வாங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வண்டுகள் தாக்கத்தில் இல்லாமல் இருப்பதுக்காக இந்த வசம்பு வந்து நமக்கு முக்கியமாக தேவைங்க. நம்ம நெல் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே கூட நம்ம இந்த வசம்பை வச்சு வண்டுகள் தாக்கத்தில் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான நெல்லை வந்து நம்ம சேஃப்டி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த வசம்பை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நெல் மூட்டை பிடிக்கும் போது அடியில் ஒரு வசம்பு துண்டையும் நடுவில் ஒரு வசம்பு துண்டையும் நம்ம போடணுங்க. அப்படி அடியில் ஒரு வசம்பு துண்டை போட்டு அதுக்கு மேலே நெல்லை குச்சிட்டு நடுவில் வந்து ஒரு வசம்பு துண்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நெல் துண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மூட்டையை நம்ம கட்டும்போது மேலேயும் வந்து ஒரு வசம்பு துண்டை வந்து நம்ம போடணுங்க. மூட்டையை பிடிச்சிட்டு மூட்டையை அடுக்கும்போது மூட்டை இடுக்குகளையும் ஒவ்வொரு வசம்பு துண்டு வைக்கணுங்க. இப்படி வைப்பதனால வண்டு வந்து நம்ம நெல்லை வந்து அரிக்கவே அரிக்காது, கிட்டவும் வராதுங்க. இந்த வழிமுறையில் நாம் ஒரு வருடத்துக்கு மேலாக நம்ம நெல்லை வந்து பதப்படுத்தி வச்சு நம்ம வீட்டு யூஸுக்கு வந்து நம்ம பயன்படுத்தினாங்க. இந்த முறையை நீங்களும் பின்பற்றி இயற்கையான முறையில் நெல்லை வந்து வண்டு அரிக்காமல் பார்த்துக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.